السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصليه الكريم، أما بعد، ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கியவனாக, மேலும் அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கடமையாக்கிய ஐவேளை தொழுகைகளில் ஒரு தொழுகையான ஃபஜ்ரினுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுதவர்களாக அமர்ந்திருக்கிறோம். இந்த அமலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக ஏற்றுக்கொண்டு இதற்கு பரிபூரணமான கூலியை வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரித்தான உறவுகளே, சகோதரர்களே, நாமெல்லாம் சொர்க்கத்தை கட்டாயமாக்கும் காரியங்கள் என்ற அடிப்படையிலே பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே கிட்டத்தட்ட 18 செய்திகளை நாம் பார்த்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து 19வது செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொர்க்கவாசிகள் மூன்று சாரார்களாக இருக்கிறார்கள். அதில் ஒரு சாரார் யாருன்னு சொன்னால், ரஜுலுன் ரஹீமுன் ரகீகுல் கல்ப். ஒரு மனிதர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொன்னால், அவருடைய உள்ளம் இலகுவானதாக, பிறரை பார்த்தார் அப்படின்னு சொன்னாவே இறக்க முடியதாக இருக்கும். லிகுல்லி தி குர்பா வ முஸ்லிமின் வ அஃபீஃபின் முத்தஅஃபிஃபின் து ஐயால். அதாவது அவர் முஸ்லீமாக இருக்கிறவரை பார்த்தாலும் சரி, அவருடைய நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, முஸ்லீம்களுடைய அதாவது சொந்தக்காரர்கள் அல்லாத வேறு யாராக இருந்தாலும் சரி, யாரை பார்த்தாலும் அவர் இரக்க ஒரு மனப்பான்மையோடு, இரக்க மனப்பான்மையோடு அவர்களிடத்திலே நல்ல முறையிலே நடந்து கொள்ளக்கூடியவர் சொர்க்கவாசிகள் மூன்று சாரார்களில் ஒருவராக இவரும் இருக்கிறார் என்பதை என்ன பண்ணுறார் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது ஒருத்தவர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொன்னால், நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, ஏனைய முஸ்லீம்கள் யாராக இருந்தாலும் சரி, அனைவர் மீதுமே இரக்கம் காட்டக்கூடியவராக இருப்பார். யாராக இருந்தாலும் இரக்கம் காட்டக்கூடியவராக இருப்பார். அவர் சொர்க்கவாசிகளில் ஒருவராக இருக்கிறார் என்பதை என்ன பண்ணுறாங்க அண்ணலம் பெருமானார் சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று அண்ணலம் பெருமானார் வேற ஒரு செய்திகளில் சொல்லும்போது எப்படி சொல்கிறாங்க, மன்லா இரஹம் வலா யுர்ஹம். யார் இங்கே உலகத்தில் வாழக்கூடியவர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடியவராக இருக்கிறாரோ அப்பொழுதுதான் அல்லாஹ் இரக்கம் காட்டுவான். இரக்கம் காட்டுபவருக்கு தான் இரக்கம் காட்டப்படும் என்பதாக என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அதாவது இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டினால்தான் வானத்தில் இருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் என்பதாக என்ன பண்றாங்க அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அதே போன்று அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து ஒரு சஹாபி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் அக்பிர்னி பிஅமலின் யுத்ஹில்னி ஜன்னா. அதாவது எனக்கு ஒரு செய்தியை சொல்லித்தாருங்க, அந்த செய்தியை அந்த அமலை நான் செய்வதன் மூலியமாக ஒரு அமலை எனக்கு கற்றுத்தாருங்கள், அந்த அமலை நான் செய்வதன் மூலியமாக என்னை சொர்க்கத்திலே அந்த அமல் கொண்டு சேர்க்கணும். அந்த அமலை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த அமல் என்னை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அமலாக இருக்கணும் அப்படின்னு என்ன பண்றாரு, அல்லாஹ்வினுடைய தூதரிடத்துல ஒரு சகாபி கேட்கிறார். உடனே சகாபாக்கள்லாம் கேட்குறாங்க, உனக்கு என்னப்பா ஆச்சு, உனக்கு என்னப்பா ஆச்சு அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அவர் ஏதோ ஒரு தேவையோட தான் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பதில் அளிக்கிறாங்க. தஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனுக்கு எந்த ஒரு இணையும் கற்பித்து விடக்கூடாது. வ துகீமுஸ் ஸலாத், தொழுகையை அதற்குரிய நேரத்திலே சரியான நேரத்தில் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும். வ துஅதி ஸகாத், மேலும் ஜகாத்தை வழங்க வேண்டும். இதெல்லாம் முன்னாடியே பார்த்துருக்கோம். சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடியங்கள்ல ஆரம்ப விஷயங்கள்லேயே என்னது இதெல்லாம் வந்துருச்சு. இதுல எக்ஸ்ட்ரா இன்னொரு செய்தி என்ன வருது அப்படின்னு சொன்னா, வ தஸ்வீலுர் ரஹிம், அதாவது உன்னுடைய உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வது. நீ உறவினர்களோடு சேர்ந்து வாழ்ந்த அப்படின்னு சொன்னாவே உனக்கு சொர்க்கம் நிச்சயம். சொர்க்கம் கட்டாயமாக்கக்கூடிய ஒரு வழிகளில் ஒரு வழி என்னது? உறவினர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். உறவினர்களோடு ஒன்றோடு ஒன்றாக கலந்தவர்களாக இருக்க வேண்டும். உறவுகளை துண்டித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நமக்கு அதாவது சொர்க்கத்தை விட்டு விட்டு வேற என்னதான் இருக்கு, அடுத்து நரகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்திடும். அப்படின்னா நம்ம அதாவது உறவுகளை சரியான முறையிலே பேணி வாழ வேண்டும். நமக்கு நம்முடைய பொருளாதாரத்திலே பரக்கத்து ஏற்பட வேண்டும் என்று சொன்னாலும், மேலும் நம்முடைய வாழ்விலே நாம் நீண்ட ஆயுள் காலம் வாழ வேண்டும் என்று சொன்னாலும் நாம் நம்முடைய உறவுகளோடு ஒன்றோடு ஒன்றாக வாழ்ந்தாவே போதும். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகாக சொல்லுகிறாங்க, மன் அஹப்ப ஐ யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ யுன்ஸஉ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. யார் ஒருவருக்கு அவருடைய வாழ்வாதாரம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது வாழ்வாதாரம் அதிகமாக கிடைக்கப்படணும்னு யார் நினைக்கிறாரோ, மேலும் தன்னுடைய வாழ்நாள் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று யார் எண்ணுகிறாரோ அவர் தன்னுடைய உறவுகளோடு சேர்ந்து வாழட்டும். உறவினர்களோடு சேர்ந்து வாழ்ந்தார் என்று சொன்னால் அவருடைய வாழ்வாதாரத்தில் பரக்கத்து ஏற்படுத்தப்படும், அவருடைய ஆயுள் காலத்திலும் பரக்கத்து ஏற்படுத்தப்படும் என்பதா என்ன பண்றாங்க அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அன்பிற்குரித்தான உறவுகளே, அண்ணலம் பெருமானார் வேற ஒரு செய்தியில சொல்லும் பொழுது அழகாக சொல்றாங்க, லைசல் வாசிலு பில் முகாஃபி. அதாவது இப்போ நம்முடைய உறவுகள் வந்து நம்மை சந்தித்தால்தான், நம்முடைய உறவுகள் நம்மிடத்தில் வந்து இணக்கமாக இருந்தால்தான் உறவு கொண்டாடுவேன் என்பது கிடையாது. அவர்கள் உங்களிடத்தில் வந்து நல்ல முறையில் நடந்து கொள்ளாவிட்டாலும், அவர்கள் உங்களிடத்தில் வந்து இணக்கமாக இல்லாவிட்டாலும் நீங்கள் அவர்களிடத்தில் இருக்க வேண்டும். நீங்கள் அவர்களிடத்தில் இணக்கமானவர்களாக, அவர்களிடத்தில் உறவை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதாவது அவர்கள் பதிலுக்கு பதில் உறவாடுவது கிடையாது. அவர் வந்தாதான் நான் வருவேன், அவர் என் வீட்டுக்கு வந்தாதான் நான் வருவேன், அவர் விருந்துக்கு வந்தாதான் நான் அவர் விருந்துக்கு போவேன் அப்படிங்கிறது உறவை பேணுவது கிடையாது. அவர் வராவிட்டாலும் நீங்கள் செல்வதுதான் உறவை பேணுவது என்பதாக சொல்றாங்க. அன்பிற்குரித்தான உறவுகளே, இதுக்கு ஒரு சம்பவம், அழகான ஒரு சம்பவம் எடுத்துக்கலாம். என்ன சம்பவம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களையும் படைச்சிட்டான். படைச்சோன்னே இந்த உறவு என்கின்ற அந்த இது மட்டும் அல்லாஹ்வினுடைய அந்த அரிசை பிடித்து கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கிறது. என்ன கேட்குது அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ் என்னை நீ பாதுகாத்து விடு, யா அல்லாஹ் என்னை நீ பாதுகாத்துக்கொள் என்பதாக, என்னிடத்திலே அனைவரும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக உறவு அல்லாஹ்வினுடைய அரிசை பிடித்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியதாக இருந்துச்சு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இடத்துல சொன்னா, அமா தர்தைன அன் அசில மன் வசலகி வ அக்தஅ மன் கதஅகி. யார் நான் உன்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்றேன், இதை நீ பொருந்திக் கொள்றியா அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த உறவு இடத்திலே சொல்கிறான். உன்னை யார் சேர்ந்து வாழ்கிறாரோ, உன்னிடத்திலே யார் உறவை பேணுகிறாரோ, உறவை பேணக்கூடியவராக யார் இருக்கிறாரோ அவரை நான் அவரோடு நான் உறவோடு இருக்கிறேன். யார் உறவை துண்டிக்கிறாரோ அவரை நான் துண்டித்து விடுவேன் என்பதை என்ன பண்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்படின்னா உறவை பேணி வாழ்ந்தால் மட்டும்தான் அல்லாஹ்வினுடைய அந்த உறவோடு நம்மால் இருக்க முடியும். உறவை நாம் துண்டித்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா என்ன பண்ணிடுவான், நம்மளை துண்டித்து விடுவான் என்பதை என்ன பண்ண முடியுது, இந்த ஹதீஸ்களிலே நம்மால் விளங்க முடிகிறது. அப்படின்னா உறவுகளை சரியான முறையில் பேணணும் அப்படின்னு சொன்னாவே நமக்கு சொர்க்கத்தை கட்டாயமாக்கக்கூடிய காரியங்களாக இருக்கிறது. அண்ணலம் பெருமானார் ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள், நீங்கள் பிறருக்கு கொடுக்கக்கூடியதாக இருந்தீர்கள் என்று சொன்னால், பிறருக்கு தானம் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால், முதலாவதாக உங்களுடைய நெருங்கிய உறவினர்களிலிருந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய தான தர்மத்தை ஆரம்பிக்கணும். ஒரு செய்தி எடுத்துக்கொள்ளலாம். மைமுனா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு அடிமையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல கேட்காம அனுமதி வாங்காம என்ன பண்ணிடுவாங்க, விடுதலை விட்டுருவாங்க. இது ரசூலுல்லாஹ்விற்கு தெரியாது. ரசூலுல்லாஹ் அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய அந்த நாளிலே அவரிடத்துல தெரிய வைக்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் இது மாதிரி என்னிடத்துல இருந்த அடிமையை நான் விடுதலை விட்டு விட்டேன் என்பதாக அவங்க சொல்லுவோன்னே அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீ விடுதலை விட்டியாப்பா, இன்னக்களவு அத்தைதீஹா அஹ்வாலகி கான அவமு லிஅஜரிக். அதாவது நீ உன்னுடைய சகோதரரிடத்திலே, அதாவது நெருங்கிய உறவினர்களிடத்திலே, உன்னுடைய பெரிய வாப்பா சின்ன வாப்பார்களிடத்திலே அந்த விடுதலை நீ கொடுத்திருந்த அப்படின்னு சொன்னா உனக்கு கூலிகளிலே மிக மிக உயர்ந்த கூலி கிடைச்சிருக்குமே அப்படின்னு என்ன பண்றாங்க அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது கூட என்ன பண்றான், நீங்க அதாவது சதக்கா கொடுப்பதாக இருந்தால் முதல்ல உங்க நெருங்கிய உறவினர்களிடத்துல தான் ஆரம்பிக்கணும், அதன் பிறகு அவர்களுக்கு அடுத்து உங்களுக்கு யார் இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்படிங்கிறப்ப அல்லாஹ்வே என்ன பண்றான் குர்ஆன்ல, வாதி தல் குர்பா, நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட நெருங்கிய உறவினர்களுக்கு தான் முதல்ல கொடுக்கணும் அப்படின்னு என்ன பண்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அப்படின்னா நம்முடைய நெருங்கிய உறவினர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களோடு பேணி வாழ்ந்தோம் என்று சொன்னால் நமக்கு சொர்க்கம் நிச்சயமாக இருக்கிறது. அவர்களோடு பேணாமல் அவருடைய உறவை துண்டித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை துண்டித்து விடுவான். இது என்னது இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. 19வது செய்தி என்னன்னு அப்படின்னு சொன்னா, நம்முடைய உள்ளம், அதாவது அனைவரும் மீதும் யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தினராக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களாக இருந்தார்களும் சரி, அனைவரிடத்திலும் இரக்கமுள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். 20வது செய்தியாக எல்லாரிடத்திலும் நம்முடைய உறவுகளிடத்திலே சரியான முறையில் உறவை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் இன்னைக்கு பாட்ட இறந்த செய்திகளாக இருக்கிறது. ஆக எதை கேட்டோமோ அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை வல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரைக்கு திரையிடுகின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.